Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வெங்காய தக்காளி தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த தக்காளி வெங்காய தொக்கு. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நல்லா எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் தக்காளி தொக்குக்கு எண்ணெய் நல்லா கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம வந்து ரெண்டு நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கோம். ஒரு பத்து பல் பூண்டு தோல் உரிச்சிட்டு நசுக்கி வச்சுருக்கோம். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து நம்ம கடுகு சீரகம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சிக்கணும். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா இதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும் இந்த வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம நசுக்கி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, இப்போ பொடியாக அரிஞ்சு வச்ச தக்காளி, இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதிலே சால்ட்டு போட்டுக்கலாம். நம்ம தேவையான அளவு சால்ட்டு இப்போயே போட்டுடலாம். இப்போ தான் இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கும். இப்போ வந்து இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடிட்டு நல்லா வதக்கட்டும் இது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் வந்து இப்போது நம்ம கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா கலக்கிடலாம். இந்த தக்காளி வெங்காய தொக்கு ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நம்ம வெளியவே வச்சு சாப்பிட்டாலும் ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா இது மிளகா பொடி மஞ்சள் பொடியெலாம் போட்டு இதை நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதிலே வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதை நல்லா இப்படி கிளறிட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு மூடி நல்லா இதை வேக வைக்கலாம். இப்போ இந்த வெங்காய தக்காளி தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம லாங் ட்ராவல் போகிறதா இருந்தால் கூட இது போல் நம்ம ஒரு சப்பாத்தி இட்லிக்கெல்லாம் எடுத்துன்னு போனோம்னா இந்த தொக்கு கெடாமல் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.